ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் எதிர்காலம் வந்து சிறப்பாக அமையணும்னு சொன்னால் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இன்றைய பொழுது வந்து என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாது, நாளைய பொழுதும் என்ன நடக்கும் என்று சொல்லி நமக்கு தெரியாது. எப்படி இருப்போம், எந்த சூழ்நிலையில் எப்படி இருப்போம், நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீருமா, மகிழ்ச்சியான நிலையில் இருப்போமா அல்லது வந்து கஷ்டப்ப கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருப்போமா என்று எதிர்காலத்தை வந்து நினைச்சு பல விதங்களில் வந்து யோசனை செய்வார்கள் இல்லையா? நாமளும் தான் எல்லாருமே வந்து அந்த மாதிரி யோசனை செஞ்சிருப்போம். அதனால் தான் எதிர்காலம் வந்து சிறப்பாக இருக்கணும் என்பதற்காக இப்பொழுதே வந்து கஷ்டப்பட்டு உழைத்து பணத்தை வந்து சேகரித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி பலரும் வந்து சம்பாதித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட எதிர்காலம் தொடர்பான அனைத்து விதமான பயங்களும் நீங்குவதற்கு செய்ய வேண்டிய ஒரு நரசிம்மர் வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நரசிம்மரை நாம வழிபாடு செய்தோம்னு சொன்னால் நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லை நீங்கும் என்று சொல்லப்படுகிறது இல்லையா? அதோடு மட்டுமில்லாமல் மனப்பயம் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. முழு மனதோடு ஆத்மார்த்தமாக வந்து அவரை நினைத்து நாம செய்யக்கூடிய வழிபாட்டால் வந்து நமக்கு எந்த பலன்கள் என்றாலும் அனைத்தும் வந்து கிடைக்கும். இதுல வந்து மிகவும் முக்கியமான ஒன்றாக வந்து இருக்கக்கூடியது தான் கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனையும் வந்து தீர்ப்பதற்கு நரசிம்மரின் அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக வேண்டும். இவை அனைத்தும் வந்து பெறுவதோடு நம்மளுடைய எதிர்காலமும் வந்து சிறப்பாக அமைவதற்கும் செய்ய வேண்டிய ஒரு மந்திர வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சுவாதி நட்சத்திரம் வருகிறது. அதாவது இன்று இரவுக்குள்ள எப்போ வேணுமானாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை மட்டுமாவது கூறி நரசிம்மரை முழு மனதோடு வழிபாடு செய்யுங்க. அதாவது நரசிம்மரின் அருள் வந்து உங்களுடைய பல பிரச்சனைகளும் அருளால் வந்து தீரும். இந்த மந்திர வழிபாட்டை செய்வதற்கு முன்பாக வீட்டு பூஜை அறையில வந்து ஒரு அகல் விளக்குல வந்து நெய் ஊற்றி தாமரை கண்டு வந்து திரி போட்டு வந்து தீபம் ஏற்றி கொள்ளுங்கள். அதாவது இந்த தீபத்திற்கு முன்பாக பானக்கத்தை தயாரித்து செய்து நீங்க வைக்கலாம். அந்த தீபத்துல பார்த்தீங்கன்னா நரசிம்மர் இருப்பது போல வந்து உருவகப்படுத்தி கொண்டு பின்வரும் இந்த மந்திரத்தை வந்து ஒரு முறையோ மூன்று முறையோ அல்லது பதினோரு முறையோ நீங்க கூறலாம். உங்களுடைய நேரத்தை பொறுத்து எத்தனை முறை வேணுமானாலும் நீங்க சொல்லலாம். முழு மனதோடு வந்து நரசிம்மர் வந்து அங்கு வீற்றிருக்கார் என்பதை வந்து மனதார உணர்ந்து நீங்கள் வந்து இந்த இதை வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யணும். இப்படி கூறி முடித்த பிறகு வந்து கைப்பூர தீப ஆராதனைகள் காட்டி வழிபாட்டை வந்து நீங்கள் நிறைவு செய்துட்டு அந்த பானக்கத்தை வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து எல்லாருக்குமே வந்து நீங்கள் பிரசாதமாக கொடுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த சுவாதி நட்சத்திர நாளன்று இந்த மாதம் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் அடுத்த மாதம் நீங்கள் சுவாதி நட்சத்திர நாளன்று வந்து இந்த மந்திரத்தை கூறலாம். நீங்கள் இந்த மாதிரி மாதிரி ஒவ்வொரு மாதமும் அந்த சுவாதி நட்சத்திர நாளன்று வந்து இந்த மந்திரத்தை கூறி நீங்கள் நரசிம்மரை வழிபாடு செய்யும் போ அந்த வழக்கத்தை நீங்கள் வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும். கண்ணுக்கு தெரிந்த தெரியாத அனைத்து விதமான எதிரிகளின் தொல்லைகளும் வந்து நீங்கும். பிரச்சனைகள் வந்து விலகி ஓடும். மனப்பயம் முற்றிலும் வந்து நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை வந்து நீங்கள் தைரியத்துடன் வந்து சமாளிக்கக்கூடிய உங்களுக்கு அந்த ஒரு தன்னம்பிக்கை வந்து உருவாகும். இப்போ வாங்க நாம என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் நரசிம்ஹாய வித்மகே வஜ்ரநாகாய தீமகி தன்னோ இஸ்மக பிரசோதயாத். இந்த மந்திரத்தை முழு மனதோடு நரசிம்மரை நம்பி நரசிம்மருடைய இந்த மந்திரத்தை ஒரு முறையாவது இன்று இரவுக்குள்ளே வந்து நீங்கள் கூறினீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழும், அவர்களின் எதிர்காலமும் வந்து சிறப்பாக அமையும் என்ற தகவலையும் கூறி இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.